வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. ஒரு சகோதரி வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம வந்து இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம ஜெராக்ஸ் மெத்தடில் கட் பண்ணுறோம். அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணும் பொழுது இங்கே வந்து இந்த பேக்கில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோப் இங்கே மேலே கிராஸ் எடுத்திருக்காங்களா இல்லை நேராக தான் வந்திருக்கா, இதை நம்ம வந்து கிராஸ் எடுக்கணுமா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஏன்னா நம்ம அளவு எடுத்து செய்யும் பொழுது, பாடி மெஷர்மெண்ட் எடுத்து செய்யும் பொழுது நம்ம வந்து எவ்வளோ டாட் இங்கே கொடுக்குறோமோ அதில் பாதி அளவு இங்கே தூக்கி நம்ம வந்து எடுப்போம். ஏன்னா இது டாட் பிடிக்கும் பொழுது இது இறங்கும் அப்படிங்கிறதுனால அப்போ ஸ்ட்ரைட் ஆயிரும் அப்படிங்கிறதுனால. ஆனால் இப்போ அளவு ப்ளவுஸில் அந்த கஸ்டமர் அந்த மாஸ்டர் வந்து அதை செஞ்சுருக்காங்களா அப்படின்னு நம்ம வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போ அதை வந்து ஃபைனலாக தான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கான டிப்ஸ் தான் இது. அளவு ப்ளவுஸில் நம்ம வந்து அதை செஞ்சிருந்தாங்க அப்படின்னா நம்ம செய்யாமல் விட்டுட்டோம்னா என்ன நடக்கும்? அதை நம்ம வந்து அவங்க செய்யாததை நம்ம செஞ்சோன்னா இந்த இதை தூக்கணும் கிராஸ் பண்ணியிருந்தோம்னா என்ன நடக்கும், அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? ஏன்னா அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதுதான் நம்ம செஞ்சு கொடுக்கணும். அதில் செய்யாத விஷயத்தை நம்ம செய்தோம் அப்படின்னா அது வந்து தெரிஞ்சிடும். அப்போ கஸ்டமர் வந்து கேட்பாங்க, எனக்கு அளவு ப்ளவுஸ் மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நம்ம அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா பாருங்க, இப்போ நான் வந்து இதில் இது கீழே இருக்கிற மார்க்கு, இது மேலே இருக்கிற மார்க்கு. இப்போ நம்ம இது வந்து கீழ்படி அளவு இதெல்லாம் நம்ம ரெகுலராக இந்த சைடோட உயரம், இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற இந்த உயரம், இந்த டாட்டோடைய கனம், டாட்டோட height, shoulder to nipple point, இந்த இடைவெளி, டாட்டோட இது, இங்கேருந்து நம்ம வந்து ஆமுல் டாட்டுக்கு எவ்வளோ இந்த ஆமுல்கிட்ட குடையணும், இது எல்லாமே நம்ம செக் பண்ணிட்டோம். ஓகேவா? ஃபைனலாக முடிச்சிட்டோம் எல்லாமே. கடைசியாக நம்ம இந்த யோக்கு ஹைட் செக் பண்ணுறோம். ஓகேவா? இந்த யோக்கு ஹைட் செக் பண்ணும் பொழுது இங்கே பாருங்க, இப்போ இங்கேருந்து நான் இதை அளக்கிறேன் அப்படின்னா இந்த மேல் மார்க் வருது பார்த்தீங்களா, இந்த மேல் அளவு இருக்கு பாருங்க, இது வந்து மூன்றரை இன்ச்சு. ஓகேவா? இங்கே இங்கன்னா நமக்கு வந்து மூணே முக்கால் ஒரு பாயிண்ட், கிட்டத்தட்ட நாலு இன்ச்சு ஒரு பாயிண்ட் கம்மியாக வருது. இது மூணே முக் மூன்றரை. ஓகேவா? இப்போ நம்ம இதுதான் வந்து நம்ம இந்த ரெண்டு மார்க்கில் எது நமக்கு சரின்றதை இப்போ நமக்கு இதெல்லாம் நம்ம சரியாக வச்சுட்டோம். மீதி எல்லாமே நம்ம முறைப்படி நம்மளோட கட்டிங் மெத்தடில் நூறு சதவீதம் சரியாக செய்கிற மெத்தேடு அளவு ஜாயிட்ட வச்சு அது எல்லாமே கரெக்டாக வந்துருச்சு. இந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இது வந்து ரொம்ப தேவையான கேள்வி. அது ரொம்ப கரெக்டாக அவங்க கேட்டிருக்காங்க. நம்ம சகோதரி அவங்க ஆன்லைன் கிளாஸ் படிச்சிருக்காங்க, படிக்கிறாங்க. நிறைய விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டு கேட்பாங்க. நம்ம மாணவர்கள் எல்லாமே ரொம்ப தெளிவாக புரிஞ்சு கேட்பாங்க, மேம்படுறதுக்கான விஷயங்களை கேட்பாங்க. இப்போ பாருங்க, இந்த விஷயத்தை நம்ம எப்படி இதை வந்து கரெக்டாக இங்கே வரணுமா இந்த அளவு வரணுமான்றதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, மீதி எல்லாம் சரியா இருக்கும் பொழுது இப்போ பாருங்க, அளவு பிளவுஸில் இந்த யோக்கோட லென்த்தை பார்க்குறோம். அளவு பிளவுஸில் யோக்கோட லென்த்து பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சு இருக்கு கரெக்டாக. இப்போ பாருங்க, இந்த யோக்கோட ஹைட்டு அப்போ நமக்கு இங்கே மூன்றரை இன்ச்சு வருது. இதுதான் நமக்கு சரி. அப்போ இந்த யோக்கு நம்ம கட்டிங்லையும் பாருங்க மூன்றரை வச்சிருக்கோம் கரெக்டாக. ஓகேவா? மேலே தையலுக்கு மூன்றரை. இதுதான் சரியான முறை. இப்போ நம்ம இங்கே வச்சோன்னா கூடிரும். அப்போ இதில் நம்ம யோக்கை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் கரெக்டாக. இதுதான் விடைன்றது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இல்லைன்னா நமக்கு மாற்றமாக வந்துடும். யோக்கோட ஹைட் கூடவோ இல்லை குறையாவோ வரும். அப்போ நம்ம இதை தான் செக் பண்ணணும். ஓகேவா? ஃபைனலாக இதை பார்த்துட்டோம்னா.